என்ன மலரே, உங்க வீட்டுக்காரருக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வந்துட்டியா? ஆமாக்கா, காலையில சாப்பிடாம வந்துட்டாரா, சரி அதனாலதான் ஒரு எட்டு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலான்ட்டு கொண்டு போனேன். சரி இப்ப சாப்பிட சொன்னா அவர் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேனாரா, சரி அப்புறம் போசிலே வச்சுட்டு வந்துட்டேன். சரி அப்புறமா எடுத்து சாப்பிட்டுக்கோங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டக்கா.
என்ன மலரக்கா, அப்ப நமக்கு சாப்பாடு எதுவும் கொண்டு வரலையா? கொண்டு வந்ததெல்லாம் அங்கேயே வச்சுட்டு வந்துட்டீங்களா? மத்தியானத்துக்கு நம்ம என்ன சாப்பிட்றது?
ஏண்டி சின்ன புள்ள, நீ என்னெல்லாம் வருவீங்கன்னு எனக்கு எப்படி தெரியும்? நான் கொண்டு வந்தது அளவாதான் போட்டு கொண்டு வந்தேன். அது சரி என் புருஷனுக்கு அங்கே சாப்பிட்றதுக்கு வச்சுட்டு வந்துட்டேன்.
ஏ சீதாக்கா, நீங்களும் கொண்டு வரலையா?
இல்ல சின்ன புள்ள, நானும் கொண்டு வரல. மாமா ஏதோ டவுனுக்கு போறானாரா, சரி போயிட்டு அப்படியே வீட்டுக்கே வந்து சாப்பிட்டுருக்குற அப்படின்னாரா, அதனால நான் கொண்டு வரல சின்ன புள்ள. வரும்போது நான் சாப்பிட்டுட்டு அப்படியே வந்துட்டேன். ஏன் சின்ன புள்ள சோத்தை பத்தியே பேசிட்டு இருக்கிற, என்ன பசிக்குதா உனக்கு?
ஆமாடி, காலையில் சாப்பிட்டுட்டு இருக்கிறப்ப தான் நீ கூப்பிட்டியா? சரி எதுக்கோ கூப்பிட்றா அப்படின்ட்டு சாப்பிட சாப்பிட நானும் பாதியிலே எந்திரிச்சு வந்துட்டேன். அப்புறம் பார்த்து இப்படியே கூட்டிகிட்டு வந்துட்டேன். அதனால் எனக்கு இப்போவே பசிக்குது.
ஏன் சின்ன புள்ள, உங்களை யார் இப்ப வர சொன்னா? எது களமோதிட்டு இப்ப வந்தீங்க? கம்முனு வீட்லயே இருக்க வேண்டியது தானே. சரி விடு சின்ன புள்ள, இதை நாலஞ்சு தடுக்கு தான் இருக்குது, அதை பின்னிட்டு வேணா. இங்க அரிசி இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் உலைய வச்சு அரிசி போட்டா சாப்பாடு ஆயிரும். போய் நெய்யி நிலாவு ரெண்டு கீரை பொரிச்சிட்டு வாங்க, கடைஞ்சி தர சாப்பிடுவீங்களாமா.
ஆ சரிக்கா சரிக்கா.
ஏன் நிலா, உனக்கும் தான் பசிக்குதா? நான் வரும்போது சாப்பிட்டுட்டு தான்க்கா வந்தேன். சரி விடு மலர், பரவாயில்ல விடு. நானும் இவங்க எல்லாம் வருவாங்கன்னு எனக்கும் தெரியாது. நான் சாப்பாடு எடுத்து வச்சேன். சரி பிள்ளைங்கள வேணா கூட்டிட்டு வந்தா எடுத்துட்டு வந்திருப்பேன். அவ்வளவு வரலன்னு சொன்னாங்களா, சரி அவன் ஒருத்திக்காக எதுக்கு கொண்டு வந்துட்டு அப்படின்னு சொல்லி தான் நான் போட்டுட்டு வரல, இல்லாட்டி கொஞ்சம் போட்டுட்டு வந்திருப்பேன். சரி இப்போ ஒன்றும் இது இல்லை, பரவாயில்ல. அதனால அதான் இங்கே எப்போ அரிசி பருப்பெல்லாம் வச்சுட்டு தான் இருக்கிறோம். அதெல்லாம் வேணும்னா எடுத்து கொஞ்சம் ரெண்டு டம்ளர் போட்டு ஆகுது. அது என்ன நேரமாயிரு விடு. நானே தோட்டத்துக்கு வரேன் என்ன அவ்வளோ தொலையில இருந்து, சரி பையனை கொண்டு போய் சாப்பாடு கொடுத்துட்டு வராடா அப்படின்னு சொன்னா அந்த பையன் அவனுக்கு ஏதோ வேலை இருக்குது, படிக்கிற வேலை இருக்குது, அது இதுன்னு சொல்லிட்டு நீங்களே போய் கொண்டு போய் கொடுங்கன்னு சொல்லிட்டானா. சரி நான் என்ன பண்றது, நான் கூட ஓரியாடிட்டு கொண்டு போய் கொடுக்கறதுக்குள்ள நம்மளே கொண்டு போய் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானே அப்புறம் வந்துட்டேன். ஆமாக்கா, எதுக்கு பிள்ளைங்களுக்கு பையனுக்கெல்லாம் வேலை சொல்லிட்டு இருக்கிறீங்க? என்ன அவங்களுக்கு பரீட்சை வர போகுது இல்லக்கா, அப்புறம் அவங்க படிக்கணும் இல்ல, சும்மா இந்த நேரத்தில் அது இதுன்னு எதுவும் வேலை சொல்லிட்டு இருக்காதீங்க, விடுங்க. அதனாலதான் இல்லை நானும் ஒன்றும் சொல்ல, சரி வீட்டில இருந்தே படிங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் சாப்பாடு எடுத்துட்டு நானே வந்துட்டேன். என்ன எல்லாரும் இங்கே தான் இருக்கிறீங்களா? ஆ வாங்க காளிமாக்கா வாங்க. ஆ வர்ற சீதா, நானுமே இந்த தோட்டத்துக்கு தான் போயிட்டு இருந்தேனா, சரி போற வழியில ஏதோ சத்தம் கேட்டுச்சா, பேச்சு சத்தம், சரி அதான் எட்டி பார்க்கலான்ட்டு வந்தேன். ஒரு அஞ்சாறு தடுக்கு கேட்டிருந்தாங்களாக்கா, சரி அதான் பின்னி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு இங்க வந்தேன். சரி அப்புறம் பின்னாடி சின்ன பிள்ளைய நிலாவும் வந்தாங்களா, சரி அப்படியே பேசிட்டே பின்னிட்டு இருந்தா. வாங்க உட்காருங்க வாங்க. இல்ல சீதா வேலை இருக்கு சீதா, நான் போறேன். சரி அதான் பேச்சு சத்தம் கேட்டுச்சா, சரி யாருடா அப்படின்ட்டு தான் சரி எட்டி பார்த்துட்டு போலான்ட்டு வந்தேன்.
என்னங்க நீ சிம்ரன் இங்க வீட்டில் தனியாவா இருக்கிறா?
அவ எங்க வீட்ல இருக்கிறா? அவ நான் கிளம்புறதுக்கு முன்னாடியே ஏதோ பூமாரி வீட்டுக்கு போயிட்டு அங்க இருந்து நான் சோனி வீட்டுக்கு போறேன்னு சொல்லி போயிட்டா. ஆமாக்கா, நான் வரும்போதே சிம்ரன் வந்துட்டா எங்க வீட்டுக்கு. சரி, அவங்க ரெண்டு பேரும் தான் வீட்ல இருந்தாங்க. சரி, அதுக்கப்புறம் சொல்லிட்டு தான் நான் வந்தேன். டேய் ஆதி, என்னடா இது கதவு மாதிரி இருக்குது? இது வீடா என்னது?
டேய் சுரேஷு, அது வீடாட்டெல்லாம் தெரியலடா. யாராச்சும் எப்போவாச்சும் இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் இப்போ அதுக்குள்ளேலாம் போகாதடா, நம்ம பாட்டுக்கு நேராக போகலாடா.
சரிடா, அதுக்குள்ளேலாம் நான் போகல. ஆமா, இவன் எங்கடா போனா? ஆளை காணோம்.
ஆ, அவன் ஜோனி கூட தான் பேசிட்டு அப்படியே பின்னாடி வந்துட்டுருக்குறான்.
இவன் என்னடா எப்ப பார்த்தாலும் பிள்ளைங்களோடவே வந்துட்டு இருக்கிறான்? ஏய், ஏன்டா இங்கே நின்னுட்டீங்க? நடங்கடா போலாம். ஆமா, நீ வந்துட்டு இந்த பிள்ளைங்கள எங்கடா? அதான் அவங்க பின்னாடி தான்டா வந்துட்டு இருக்கிறாங்க. டேய் சுரேஷே, கொஞ்சம் நில்லுடா, இன்னும் சோனி பூ மாதிரி வரல. என்னம்மா ஐயா, சோனி பூ மாதிரி வரலையா? என்ன உங்க கூட தானே வந்துட்டு இருந்தாங்க, எங்க போனாங்க? எங்க கூட தான்டா வந்தாங்க, பின்னாடி வந்துட்டு இருக்கிறாங்க, கொஞ்சம் நில்லு. ஓ, இந்த பிள்ளைங்களை கூட்டிட்டு வந்தாலே இதுதாப்பா தொல்லை. வர வேண்டாம் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. ஏ சோனி, பூமாரி, ஏன் பிள்ளைங்களா வரக்கு இந்நேரம் பண்ணிட்டு இருக்கிறீங்க? டேய், தண்ணி தாக அடிக்குதுடா, எங்கேயாச்சும் தண்ணி குடிக்கிறதுக்கு கிடைக்குமான்னு பார்த்துட்டு இருந்தோம், அதனால தான்டா வரக்கு நேரமாயி போச்சு. நீ ஏதாவது தண்ணி கொண்டு வந்தியா? தண்ணியா? நான் ஒண்ணும் கொண்டு வரலையே, நீங்க எதுவும் கொண்டு வரலையா? டேய், நாங்க எங்கடா கொண்டு வந்தோம்? நாங்க எதுவுமே கொண்டு வரல, சும்மா தான் வந்தோம்.
ரொம்ப சந்தோஷம் போங்க. இதுக்கு பேர் ட்ரெக்கிங். ஆமாம், ஒன்றுமே கொண்டு வரல, இப்படி கையை வீசிட்டு வந்திருக்கிறீங்க.
ஆமா சிம்ரன், பாரு, நம்ம பாட்டுக்கு எதுவுமே கொண்டு வராம ட்ரெக்கிங் சொல்லி நம்ம பாட்டுக்கு வந்திருக்கிறோம் லூசு மாதிரி.
சரி வாங்க, இன்னும் கொஞ்சம் தூரம் போய் பார்க்கலாம். ஏதாச்சும் ஆறு கீறு ஓடும், தண்ணி சத்தம் கேட்குது, அங்கே இருந்துச்சுன்னா குடிப்பீங்களாம்மா, வாங்க.
ஆமா சோனி, ஆதி சொல்றது சரிதா. சரி அப்படியே வாங்க போலாம். ஆ சரி, நடடா சுரேஷ். டேய் சுரேஷ், கொஞ்சம் நில்லுடா. இங்க பாருடா, ஏதோ குகை மாதிரி இருக்குது. குகையா? ஆமா சோனி, இது குகை தான் சோனி. டேய் சுரேஷ், தண்ணி சத்தம் இங்க கேக்குற மாதிரி இருக்குடா. நம்ம பேசாம இந்த குகைக்குள்ள போய் பார்க்கலாமா? ஏ சோனி, குகைக்குள்ள எப்படி தண்ணி இருக்கும்? வெளியவே எங்கேயாச்சும் இருக்கும். வா, நம்ம இதுக்குள்ளேல போக வேண்டாம், அப்படியே வெளியவே போய் பார்க்கலாம்.
சரி விடுடா சுரேஷு, ஒரு வேளை குகைக்குள்ளே இருந்தாலும் இருக்கலாம். சரி வா, நாம் எதுக்கும் போய் பார்க்கலாம்.
ஏ சுரேஷ், சுரேஷ் வாடா, நான் இது வரைக்கும் குகை பார்த்ததே இல்லடா. இப்பதான்டா ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க போறேன். வாடா போய் பார்த்துட்டு வரலாம்டா, இவ்வளவு தூரம் வந்துட்டோம்லடா.
ஏ ஆமாண்டா சுரேஷு, நானும் குகையை பார்த்ததே இல்லடா, வாடா போலாம்.
ஏய் நீங்க சொன்னா கேட்க மாட்டேங்கிறீங்க. குகைக்குள்ளையெல்லாம் இருட்டா இருக்கும், சொன்னா கேளுங்க, வேண்டாம். டேய் இருட்டா இருந்தா அப்படியே திரும்பி வந்துடலாடா.
என்னடா சுரேஷு, குகை இருட்டா இருக்குன்னு சொன்னா பார் வெளிச்சமாக தான் இருக்குது. பார் தண்ணி இங்கே தான் பின்னாடி தான் ஓடிட்டு இருக்குதாட்டு இருக்குது. சோனி வா சோனி, இங்கே தண்ணி இருக்குது, வா குடிக்கலாம்.
ஆ பாத்தேல தண்ணி இருக்குதுல்ல. சரி பூமாரி வா, உனக்கு தண்ணி தாக எடுக்குதுன்னு சொன்னீல, வா நம்ம போய் குடிச்சிட்டு வரலாம். ஆ சரி சோனி.
டே சுரேஷு, ரொம்ப பசிக்குதுடா, இங்கே ஏதாச்சும் சாப்பிட கிடைக்குமாடா காட்டுக்குள்ள?
ஐயய்யய்யய்ய, இந்த பிள்ளைங்களை கூட கூட்டிட்டு வந்தது ரொம்ப தப்பா போச்சு. வர வேண்டாம் சொன்னாலும் கேட்கல, கூட வந்துட்டு என் உசுரை வாங்குதுங்க. தண்ணி வேணுங்குதுங்க, சோறு வேணுங்குதுங்க. இந்த காட்டுக்குள்ள நான் எங்க போறது? நானே சும்மா ஜாலியா அப்படியே பசங்க கூட வந்துட்டு போலான்னு பார்த்தா இதுங்க பின்னாடி தொத்திட்டு வந்துட்டு என்ன பிடிச்சி இம்சை பண்ணுதுங்கப்பா. இருங்க, நான் போய் ஏதாச்சும் கிடைக்குதான்னு பார்த்துட்டு வரேன். யோ வாடா போய் பார்க்கலாம், ஏதாவது சாப்பிட்றதுக்கு ஏதாச்சும் பழங்க கிழங்கு கிடைக்குதான்னு பார்த்துட்டு வரலாம், வாங்கடா. ஆ சரி வாடா சுரேஷ் போலாம். அங்கேயே நின்றுட்டு இருக்காம போய் தண்ணியை குடிச்சிட்டு வந்துட்டு கொகை வீட்டு முன்னாடி வாங்க.
சரிடா சரிடா, நீ போய் ஏதாவது திங்கறதுக்கு கிடைக்குதான்னு பார்த்துட்டு வா போ. சரி சோனி, கொஞ்ச நேரம் இங்கே அப்படியே உட்காரலாமா? அதான் குகைக்கு முன்னாடி வந்துட்டோம்ல, அவனுக்கு அதெல்லாம் தெரியும். இங்கே உட்காருடி, காலெல்லாம் வலிக்குது ரொம்ப.
ஆமா சோனி, எனக்கு கால் வலிக்குதுடி, இப்படியே கொஞ்ச நேரம் உட்காரலாம். சரி சரி உட்காருங்க. ஏ சோனி, மத்தியானம் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன்டி. அம்மா வேற வீட்டுக்கு கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க சோனி, அதுக்குள்ள நம்ம வீட்டுக்கு போயிடுவோம்டி. ஏ போயிடலாம்டி அதெல்லாம். இரு கொஞ்சம் சாப்பிடுங்க, ஏதாச்சும் கொண்டு வந்தானா சாப்பிட்டுட்டு அப்புறம் அப்படியே வீட்டுக்கு போலாம்.
ஆமா சோனி, இந்த இடமெல்லாம் நல்லா இருக்குது. அடுத்த வாட்டி நல்லா பிளான் பண்ணி வரலாம். வரும்போது சாப்பிட்றக்கெல்லாம் நிறைய எடுத்துட்டு இந்த சின்ன புள்ளையத்தையும் நிலாக்காவையெல்லாம் வேணா கூட்டிகிட்டு வரலாம் சோனி. அவங்க வந்து ஜாலியாக இருக்கும். நம்ம சின்ன பிள்ளைங்கெல்லாம் தனியாக வந்தால் கூட ஒரு மாதிரியாக ஏதாச்சும் பயந்துட்டே வரும்னு. ஆனால் அவங்களையெல்லாம் கூட்டிகிட்டு வந்தால் இன்னும் ஜாலியாக இருக்கும். ஒரு நாளைக்கு ஏதாவது சாப்பாடு எல்லாம் எடுத்துட்டு ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு அப்புறம் ஒரு நாளைக்கு தனியாக நல்லா ஜாலியாக வரலாம் சோனி.
ஆமா சிம்ரனே, இன்னொரு வாட்டி கரெக்டா பிளான் பண்ணி வரலாம். இப்ப வேணா சீக்கிரமா போயிடலாம். ஏண்டி வீட்ல என்னமோ பெரிய இவளாட்ட வரல வரலன்னு சொன்ன, இப்ப என்னடானா இன்னொரு வாட்டி வரணும்னு சொல்ற? ஆமா, அம்மாக்கு தெரியாம வந்தா திட்டுவாங்கன்னு சொல்லி தான் பயந்துட்டு அப்படி சொன்னேன். ஆனா சரி இங்க வந்து பார்த்தா எல்லாம் நல்லா இருக்குது, அதனாலதான் சரி இன்னொரு வாட்டி வரலான்னு சொன்னேன். இப்ப அதனால என்னடி? சரி சரி, நான் சும்மா தான் சொன்னேன். சரி என்ன இவன் இன்னும் காணோம், ஏதாவது திங்கறதுக்கு எடுத்துட்டு வரேன்னு போனா ஆளவே காணோம்.
என்ன பூமாரி, உங்கள் அண்ணன் ஏதாவது சாப்பிட்றதுக்கு எடுத்துட்டு வருவானா? இந்நேரமாச்சு போய் காணோம்.
முதல்ல ஏதாச்சும் கிடைக்குதா இல்லையான்னு தெரியல சிம்ரனே. சரி இரு, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
ஆ இதான் இவன் வந்துட்டான் இந்த அரை டவுசரு. என்னடா நீ மட்டும் வந்திருக்கிற? எங்க அவங்க ரெண்டு பேரு? அம்மா சாப்பிட்றதுக்கு எடுத்துட்டு வரேன்ட்டு போனீங்க, கையை வீசிட்டு வர, ஒன்றும் கிடைக்கலையா?
ஆ கொஞ்சம் பழங்க தான் கிடைச்சிருக்குது. ஏ சிம்ரனே மாயா, இந்த வாழைப்பழமும் 2-3 பப்பாளியும் தான் கிடைச்சது. இதை வச்சு 4 பேர் ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கோங்க. பரவாயில்லையே சுரேஷ், நீ கூட போன வயசுல கையை வீசிட்டு தான் வருவேன்னு நினைச்சேன். பரவாயில்லையே, ஏதோ வாழைப்பழமும் ஏதாச்சும் கிடைச்சிருக்குதே.
ஆமாடா சுரேஷு, ரொம்ப தேங்க்ஸ்டா. எனக்கு வேற ரொம்ப பசிச்சுது. நல்ல வேளை இந்த பழம் தேய்ச்சி கொண்டு வந்தியே. சரி கொடுங்க கொடுங்க, நான் சாப்பிட்றேன். டேய் இந்த வாழைப்பழம் ரொம்ப நல்ல இனிப்பா இருக்குதுடா. ஏ சோனி பூமாரி, நீங்களும் எடுத்து சாப்பிடுங்க போகலாம்.
ஆ சரி சிம்ரனே. ஏ பப்பாளி கூட நல்ல இனிப்பா இருக்குது, சக்கரை பழம் மாதிரி. சுரேஷ் சூப்பர்டா, இந்தாடா நீங்களே எடுத்து சாப்பிடுங்க. ஏ ஆமாண்டா, என்னடா நீங்க எடுத்து சாப்பிடாம இருக்கிறீங்க? எடுத்து சாப்பிடுங்க போலாம். நாங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு தான் எடுத்துட்டு வந்தோம் ஐயா. நிறைய தூக்கிட்டு வர முடியாதுன்னு சொல்லிட்டு நாங்க 3 பேரும் அங்க உட்காந்து கொஞ்சம் எல்லாம் சாப்பிட்டுட்டு தான் அப்புறம் தான் உங்களுக்கு எடுத்துட்டு வந்தோம். அதனால எங்களுக்கு வேண்டாம், நீங்க மட்டும் சாப்பிடுங்க. அப்படியா? பரவாயில்லடா சுரேஷ், இன்னும் கொஞ்சம் சாப்பிடு. நாங்க என்ன இவ்வளவு சாப்பிட போறோமா? நீயும் எடுத்து சாப்பிடு. இல்ல சோனி, எனக்கு வேண்டாம், நான் அங்கேயே நிறைய வாழைப்பழம் எல்லாம் சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். சரி நீங்க சாப்பிட்டுட்டு வாங்க.
7-8 வாழைப்பழம் சாப்பிட்டு கூட இன்னும் பசி அடங்கலை. சரி அந்த பப்பாளி எடுங்க, அதையும் சாப்பிட்டுக்கிற அப்படியே.
ஏய் என்னடா சுரேஷு, இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் இருட்டாக இருக்குது.
ஏ சோனி, பூமாரி எங்கே? உன் கூட தானே வந்துட்டு இருந்தா, என்ன அவ்வளோக்கான சோனி?
ஐயோ ஆமா, இந்த பூமாரி எங்க போனா? என் பின்னாடியே தானே வந்துட்டு இருந்தா. டேய் சுரேஷ் கொஞ்சம் நில்லுடா. ஏன் சோனி? டேய் கொஞ்சம் நில்லுடா, பூமாரி என் கூட தானே வந்துட்டு இருந்தா. திடீர்னு திரும்பி பார்த்தா அவளை காணோம்டா. காணோமா? என்ன சோனி சொல்ற? எங்க போவா? பூமாரி, பூமாரி.
ஏ சோனி வா சோனி, நம்ம வந்த வழியே பின்னாடி போய் பார்க்கலாம். பூமாரி ஒரு வேளை அங்கிருந்தாலும் இருப்பா.
ஐயோ என்ன சிம்ரன் சொல்ற? இந்த இடம் வேற ரொம்ப இருட்டா இருக்குது. இனி எங்க போனாலும் இருட்டாதான் இருக்க மாட்டிருக்குது. சரி வா, என்ன பண்றது, பூமாரி கண்டுபிடிக்கணுமே. பூமாரி, பூமாரி. ஐயோ எங்கடி, அங்கேயும் யாரையும் காணோம். இந்த பூமாரி எங்க போனானே தெரியலையே. பூமாரி, பூமாரி. ஐயோ நல்லா மாட்டிக்கிட்டேனா. ஐயோ இந்த பூமாரியோட எனக்கு எப்ப பார்த்தாலும் தொல்லதான்.
சரி விடுடா சுரேஷ், அதெல்லாம் கண்டுபிடிச்சிடலாம் விடு.
ஏ யாராச்சும் என்ன காப்பாத்துங்க. சுரேஷ் சோனி, மாயா.
ஏய், பூமாரியோட குரல் கேக்குதுடா. சுரேஷு, அவ குரல் தான் கேக்குது, உங்களுக்கு கேட்டுச்சா?
ஆமா சிம்ரனே, ஏதோ சத்தம் கேட்டுச்சு. எனக்கு என்னமோ இதை இந்த வீட்டுக்குள்ள இருந்து தான் சத்தம் வர மாதிரி இருக்குது. சரி, நீங்க இங்கே இருங்க, நாங்க போய் பார்த்துட்டு வரட்டுமா?
ஏ, நீ தனியா போக வேண்டாடா. அந்த வீட்டை பார்த்தாலே ஏதோ ஒரு மாதிரி இருக்குது. இரு, நாங்களும் வர்றோம்.
ஏய் சுரேஷ், டேய் பழி வாங்காதடா, சீக்கிரமா வந்து என்ன காப்பாத்துடா. ஐயோ, பூமாரி குரலே தான் இது. சரி வாங்க, சீக்கிரமா உள்ள போய் பார்க்கலாம். ஏ பூமாரி, எதுக்கு இங்க வந்த? ஏன் அழுதுட்டு இருக்கிற? ஏன் பூமாரி, என்னாச்சு? சுரேஷ் வந்துட்டியா? எல்லாரும் வந்துட்டீங்களா? நானே பின்னாடியே வந்துட்டு இருந்தேனா, சோனி பின்னாடி யாரோ என்ன கையை பிடிச்சு இழுத்துட்டு போன மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தா இங்க இருக்கிறேன் நானு. எங்க யாரோ இருக்காங்கடா, வாடா, எனக்கு அவங்கள பார்த்தாலே பயமா இருக்குடா. நம்ம இங்க இருந்து சீக்கிரம் தப்பிச்சு போயிடலாம்டா. ஏய் வாடா சுரேஷ், சீக்கிரம் போலாம்டா. அந்த பொம்பளை எங்க முன்னாடி போயிருக்குதுடா, அது வரக்குள்ள ஓடிடலாம்டா. என்ன பூமாரி சொல்ற? இங்க யாரோ பொம்பளைங்க இருக்காங்களா? அப்படியெல்லாம் இங்க யாரும் இருக்க மாட்டாங்களே பூமாரி. ஏய் லூசாடா நீ, நான் தான் சொல்றேன்ல, நான் தான் பார்த்தேன்னு சொல்றேன்ல. ஏய் சீக்கிரம் வாடா, சொன்னா நம்புடா. அந்த பொம்பளை வந்துச்சுன்னா நம்மள விடாதடா. ஏ சுரேஷ், பூமாரி சொல்றது நிஜமா இருக்குடா. சரி வாடா, இப்படியே சீக்கிரம் ஓடிடலாம். ஏ ஆமா பூமாரி, இந்த பொம்பளை சூனியக்காரிடி. சீக்கிரம் வா, தப்பிச்சு ஓடிடலாம். ஐயோ, காட்டுக்குள்ள வந்து இப்படி சூனியக்காரி கிட்ட மாட்டிக்கிட்டோமே. சோனி, அப்படியே பின்னாடியே திரும்பி பார்க்காம ஓடுங்க எல்லாரும்.
டேய், அந்த சூனியக்காரி இன்னும் நம்மளை துரத்திட்டே பின்னாடியே வந்துட்டு இருக்கிறாடா. சுரேஷ், சீக்கிரம் ஓடி வாடா, ஓடி வா.
ஐயோ ஆமா, என்ன இந்த சூனியக்காரி பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வரா? சீக்கிரம் ஓடுங்க சோனி, ஓடு ஓடு. ஐயோ என்னடா சுரேஷ், இந்த சூனியக்காரி நம்மள பின்னாடி துரத்திட்டே வந்துட்டு இருக்கறா. ஆமா சோனி, இவ கைக்கு மட்டும் கிடைக்கவே கூடாது. சீக்கிரமா ஓடுங்க ஓடுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க.